ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் மூன்று நாட்களில், அதாவது இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரும். நம்பினால் மட்டுமே கேள் என் செல்லமே. இன்னும் எதுவுமே நடக்கவில்லையே சாயப்பா, எப்போதுதான் நீங்கள் சொன்னபடி என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்? இப்படிப்பட்ட கேள்விதானே உன் மனதில் இருக்கிறது. நான் இவ்வளவு கஷ்ட கஷ்டப்படுறதை பார்த்து கொண்டும் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறதை பார்த்து கொண்டும் இன்னும் உங்களுக்கு மனம் இறங்கவில்லையா சாயப்பான்னு என் நீ கேட்கிற கேள்விக்கானது என் செவியில் விழாமலா இருக்கும்? சொல். உன்னை பாதுகாத்து கொண்டும் உன் மனசை ஆறுதல் படுத்தி கொண்டும் இருக்கிற என்னை உன்னால் உணர முடியவில்லையா? உன்னுடைய கால நேரமும் உன் மனதில் அவ்வப்போது வருகிற எதிர்மறை எண்ணமும் தான் நான் உனக்காக செய்கிற எந்த விஷயத்தையுமே உன்னால் உணர விட மாட்டேங்கிறது. அப்படி இருந்தால் நான் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று தான் உனக்கு நினைத்து கொண்டிருப்பாய். இந்த உலகத்தில் நீ எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உன்னை ஆறுதல் படுத்தி உன் கண்ணீரை துடைக்கிறது என் கைகள்தானே. நீ மனது உடைந்து போய் அழுது கொண்டும் ஆறுதல் தேடி தோள் சாய்கிறாயே, அங்கேதான் நான் இருக்கிறேன். நீ என் தோளில்தான் சாய்ந்து கொண்டிருக்கிறாய். நீ துக்க நேரத்தில் துயரப்பட்டு துவண்டு இருக்கும் நேரத்தில் சில நேரம் உன்னை தூக்கி என் மடியில் வைத்து உன் தலையை கோதி, சாயப்பா இருக்கும்போது நீ தைரியமாகத்தான் இருக்க வேண்டும் என்று உன் மனதில் நான் சொல்வது நீ நன்றாக உணர்ந்திருப்பாய். இப்போ மனதை தேர்த்திக்கொள். கர்மத்தின் தீவிரத்தால் தான் உனக்கு பல கெடுதல்களும் துக்கமும் இருள் சூழ்ந்த நாட்களும் வந்தது சேர்ந்தது. இனி அப்படியெல்லாம் நடக்கவே விடமாட்டேன். ஏனென்றால் உனக்கு வெளிச்சமாக இருந்து உன் வாழ்க்கை முழுவதையும் நான் நிம்மதிப்படுத்தப் போகிறேன். கஷ்ட நிவர்த்தி வரப்போவதற்கான அடையாளமாகத்தான் இப்போது உனக்கு வாழ்க்கையில் பெரும் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இதோ நல்லது நடக்கிறதற்கு முன்னாடி எல்லோருக்கும் அளவு கடந்த கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். நீ கஷ்டத்தை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டாய் என்றால் உனக்கான சந்தோஷமான காலம் அருகில் வந்துவிட்டது என்று அர்த்தம். இப்போது கஷ்டமும் உன்னை ஆட்கொண்டு துன்பம் ஆட்டி படைக்கிறது. பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாமே முடிந்து இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கி வரப்போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகையால் கவலைப்படாமல் இரு என் செல்லமே. உனக்கான விஷயத்தை, உன் வாழ்க்கையில் அவசியமான விஷயத்தை இன்னும் மூன்று நாட்களில் நிச்சயமாக நடத்தி தருவேன். அந்த மூன்று நாட்களுக்குள்ளே உனக்கு முத்தான மூன்று செய்திகளையும் உன்னை தேடி வரும்படி செய்வேன். இதை நம்பிக்கையுடன் கேள். உனக்கான மட்டற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றிகரமான உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இதோ என் செல்லப்பிள்ளை, நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் வழங்கப் போகிறேன். அதாவது இன்னும் மூன்று தினங்களில் உனக்காக உன்னை தேடி வரும் என்று சொன்னேன் அல்லவா? அதுதான் அது. நிச்சயமாக அது உன்னுடைய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் இருக்கும், அல்லது ஒரு நல்ல அரசாங்க வேலை அரசாங்க வேலை பெறுவதற்கான ஆணையாகவும் இருக்கும், அல்லது உன் பக்கத்தில் இருக்கும் உற்றார் உறவினர்கள் உன்னை மகிழ்ச்சிகரப்படுத்தி உன்னை தேடி வருவதற்காக வருபவர்களாகவும் இருக்கும். என் செல்ல பிள்ளை, நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறேன். நான் வைத்த பரீட்சையில் நீ ஜெயித்து விட்டாய். எப்படி என்று கேட்கிறாயா? உன் பொறுமையே என்னை ஈர்த்து விட்டது. ஆம் செல்லமே, நீ இவ்வளவு கஷ்டத்திலும் பொறுமையாக பொறுமை காத்தாய். நீ அவசரப்படாமல் எந்த ஒரு காரியத்தையும் மனம் நொந்து உட்காரவில்லை. பொறுமை காத்தாய். அதிலிருந்து எப்படி வர வேண்டும் என்பதையும் உணர்ந்து வெளிவந்து விட்டாய். அதுதான் உனக்கான பெரும் வெற்றியை தந்தது. உனது துயரங்கள் முழுவதுமாக விலக்கப் போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக விலகிவிடும். உனது பாரத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். எப்போதும் எதற்காகவும் கலங்க வேண்டாம். இதோ உன் சோதனை காலத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். வலி கொடியது. ஆம் செல்லமே, வலி கொடியதுதான். ஆனாலும் தன்னம்பிக்கையை மட்டும் எக்காரணம் கொண்டும் இழக்கக்கூடாது. ஏனென்றால் வாழ்க்கை என்பது கடல் போலானது. மிகப்பெரிய நீச்சல் இட்டுத்தான் வர வேண்டும். அப்படி ஒவ்வொரு கட்டத்தையும் ஆழமாக மூழ்கி விடாமல் நான் காப்பாற்றி வருவேன். நினைப்பது எல்லாம் நடந்து விடாதுதான். ஆனால் நீ நினைக்காமல் எதுவுமே நடக்காது. நான் சொல்வது சரிதானே? அதை மட்டும் சரியாக புரிந்து கொள். சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக எடுக்காதே. சின்ன ஒரு பிரச்சனையை கூட ஐயோ எனக்கு அது நடந்து விட்டதே, நான் எப்படி என்ன செய்யப் போகிறேன் என்று பதட்டப்படாதே. அதை சின்ன விஷயம், அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு. மற்றவர்கள் மீது அந்த நேரத்தில் அதிகாரம் செய்ய செலுத்த முயற்சி கூட எடுத்து எடுத்துக்காதே. உடனே ஒரு பிரச்சனை என்றவுடன் பக்கத்தில் இருக்கும் உன் பிள்ளைகளையோ அல்லது உன் வீட்டாரையோ கடிந்து கொள்ளாதே. ஏன் ஏன் இப்படி செய்கிறாய், ஓடு ஓடு என்று கோபப்படாதே.
எப்போதும் தொண்டனாகவே இரு. எல்லா வலிமையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். ஏன் சொல்கிறேன் என்றால் உன் சாயப்பா உனக்கு வலிமை இருந்தாலே போதும், நீ யாரையும் எதிர்பார்க்க மாட்டாய். உன் சக்தியால் முயற்சி எடுத்து எதையும் செய்து விடுவாய். மற்றவருக்கு நீ தலைமையாக தலைவனாக இருக்க நினைத்தாலோ விரும்பினாலோ உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு இடமும் பகை, கோபம், பொறாமை ஏற்படுத்தி விடுவீர்கள். தேவையா இது? வேண்டவே வேண்டாம். ஏனென்றால் இறைவனின் கையில் நீ ஒரு கருவி என்பதை மட்டும் தெரிந்து கொள். உனக்கு எது சிறந்ததோ அதை நான் தெரிந்து கொண்டு உன்னை வடிவ வடிவமைப்பேன். அதற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உன்னை எப்போதும் உன் சாயப்பா காத்தருள்வேன். உன் என் செல்ல பிள்ளையை கண் இமை போல் காத்து வாழ்க்கையில் எல்லா வளங்களும் செழிக்க வைப்பேன். ஆம், நீ நினைக்கும் எல்லாமே உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. கலங்காதே. ஆம் செல்லமே, கலங்காதே. நீ உன் காரியத்தை, தேவையான செயலை முயற்சியுடன் செய்து கொண்டே இரு. வெற்றி உனக்குத்தான். வெற்றி உன்னை தேடி வரும். என்னை முழுவதுமாக நம்பு. நிச்சயம் கூடிய விரைவில் உன் காரியம் எல்லாம் கைகூடும். நீ எதிர்பார்க்காதவாறு உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாற எல்லாமே நான் செய்யப் போகிறேன் உன் சாயப்பா. அன்பை ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் தேடி வரச் செய்வேன். உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் உன் குணத்தை உனக்கு நான் அதிகப்படுத்துவேன். நிச்சயம் உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாறும். ஆம் செல்லமே, ஓம் சாய்ராம். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.